காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வளாக மக்கள் நல்வாழ்வு மைய கூட்டரங்கள் மக்கள் குறைதீர்க்கும் தான் கூட்டம் காவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் அவர்களிடம் கொளத்தூர் ஊராட்சி சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகிருஷ்ணன் பல்வேறு மனு வழங்கினார். அந்த மனுக்களில் கொளத்தூர் ஊராட்சியில் மதுபான கடையை அகற்றியதற்கு பொதுமக்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கும் மனுவும், கொளத்தூர் ஊராட்சி நாவலூர் கிராமத்தில் 2 கிலோமீட்டர் தூரம் சென்று பொதுமக்கள் ரேஷன் பொருட்களை வாங்குவதால் மொபைல் ரேஷன் கடை அமைக்கவும், கொளத்தூர் ஊராட்சி வல்லாரை கிராமத்தில் மேட்டுக்கோவில் தெருவில் சிமெண்ட் சாலைகள் அமைத்திடவும் கோரிக்கை மனு வழங்கினார். அதேபோன்று நத்தாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் மணி மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்த மனுவில் நத்தாநல்லூர் ஊராட்சியில் பழங்குடியின மக்கள் மற்றும் அனைத்து பொதுமக்கள் வாழ்வாதாரத்திற்காக கைப்பம்ப் போடப்பட்டு குடிநீருக்காக பயன்படுத்தி வந்த நிலையில் அதே கிராமத்தை சேர்ந்த எல்லப்பன் என்பவர் மகன் பிரதாப் மற்றும் துரை என்பவர் மகன் ராஜா இருவரும் கைப்பம்ப் இருந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து பழங்குடியின மக்கள் கைப்பம்ப் இல்லாமல் குடிநீருக்காக இன்னலுக்கு அத்தியாவசியமான குடிநீரை கிடைக்காமல் நடுத்து ஆக்கிரமிப்பு செய்பவர்கள் மீதுரிய வடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தார்.